அப்போ ஈரோட்டுன்னு வந்துட்டு போனோம் தானா, டக்குன்னு தூக்குனா நம்ம ஒன்றும் அப்போ யாருக்கும் தெரியாது, எந்த நாய்க்கும் தெரியாது நம்ம ரிப்போர்ட்டருங்கிறதெல்லாம்.
ம்.
அவன் அவன் அங்கங்கே தேட ஆரம்பிக்கும்போது ஒரு எல்லை ஈரோடு அப்படிங்கிற ஒரு ஏரியாவை பிடிச்சிட்டானாவே ஈரோட்டில் மொத்தம் 9 பேர் தான் ரிப்போர்ட்ரு.
<laughs> ஆமா. மொத்தமே இருக்கிற ரிப்போர்ட்டருங்க.
9 பேர், 9 பேரில் 8 பேரை பிடிச்சிட்டா ஒரு ஆள் மிஸ்ஸிங்கு, இவன் தான். அப்போ அவன் இந்த 8 பேரை பிடிக்கும் போதே நம்ம ஆளுகிட்ட இருக்கிறது தான் தெரியுமா, எங்கே போயிருப்பான், எங்கே வந்திருப்பான், எங்கே படுத்திருப்பான், எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. எல்லாமே List out.
சரி. ம்.
நான் எந்த கடையில் நைட்டு தங்கிட்டு வந்து படுத்துட்டு இருக்கிறோம், அங்கே வந்து நிற்கிறாங்க போலீஸ்.
சரி.
ரைட், இந்த இடம் செட் ஆகாது.
அப்பவே தேட ஆரம்பிச்சுட்டாங்க உங்கள.
ஆமாம், அப்போ இங்கே இருந்தால் செட் ஆகாது அப்படின்னு நேராக சிட்டா பறந்து எங்கள் ஊருக்கு போகிறேன். எங்கள் ஊருக்கு போனால் என்னப்பா காலையிலேயே தாராபுரம் டிஎஸ்பி வந்து இங்கே உட்காந்துட்டு தான் இருக்கான், ஒரு 1.5 மணி நேரம் வந்தார் நம்ம ஊர் பள்ளிக்கூடத்துக்கிட்ட அப்படிங்கிறார்.
ஆ. ம்.
ஆஹா, அங்கே உட்காந்துருந்தானா, சரி அத்தை வீட்டுக்கு போகிறேன்டா, அத்தை வீட்டுக்கு போகிறேன். நைட்டு இருந்துட்டு அடுத்த நாள் வெள்ளை கோயில் போனோன்னா, வெள்ளை கோயிலில் நம்ம தொடர்பு இருக்கிறதுக்கு வெள்ளை கோயில் லோக்கல் இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ எல்லாம் வந்து விசாரிச்சு போனாங்க.
அடேயப்பா! ஆ.
இதுக்கிடையில் நமக்கு ஃபோன் பண்ணுறதுங்கிறதே அந்த காலகட்டத்தில் எஸ்டிடி பூத்து, எஸ்டிடி பூத்து பேஜர் எங்கே எல்லாம் 98 99.
இல்ல. ம், ம், ம். பேஜர் குடுத்துருந்தாங்களே இல்ல. இல்ல.
இது நம்ம எந்த கம்பெனியில் இருக்கிறான், நமக்கு எவ்வளோ பேஜர் கொடுப்பான், நம்மளே தெருவில் போயிட்டு இருக்கிற ஆள் தானே.
எஸ்டிடி பூத்து. ம். ம்.
என்ன நிறுவனத்துடைய ஐடி கார்டா
இந்த முதல் செய்திக்கே இவ்வளோ பயங்கர ம்.
ஒன்றுமே கிடையாது. எந்த பத்திரிகையினுடைய அங்கீகரிக்கப்பட்ட ரிப்போர்ட்டும் கிடையாது. நம்ம எல்லாம் விசிட்டிங் கார்டு தான் இருக்குது, ஐடி கார்டு கிடையாது.
ம்.
இங்கே அடித்து அங்கே அடித்து நேராக ராகரவிகிட்ட போய் உட்காந்துன்னு பத்தியா உங்களால் சொன்ன மாதிரியே மேட்ரு போட்டு அடிச்சு விட்டாரு, இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னாரு.
ம்.
இந்த மாதிரி திருமண வகமுறா போலீஸ் அப்படின்னு.
ம்.
சரி, உனக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி india today தான், வீரப்பனுடைய விருப்பமும்.
ம். ம்.
அப்போ உடனே இதுக்கு அடுத்த இந்த மிடில் டைம்லேயே கொளத்தூர் மணி எனக்கு அப்பப்போ கான்டாக்ட் இருப்பேன்.
ம், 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 ம்.
அவருக்கு ரொம்ப டெக்னிக்கலாக பேசணும். அவர் ஒரு விஷயத்த சொல்ல மாட்டார், ஆனால் சொல்கிற மாதிரி சொல்லிடுவார். போயிட்டுருங்க, அங்கே ஏதோ ஊரில் ஏதாவது ஆள் யாராவது நீங்கள் பேசுவீங்களா வாத்தியார்கிட்ட இருக்குது, வாத்தியார் உள்ளிட்ட எல்லாரையுமே போலீஸ் ஏதோ டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்குது.
தூக்கிருச்சு.
அப்போ சொல்கிறார், வாத்தியார் நேற்று தண்டா போயிருப்பாராட்டிருக்கு, தண்டாவில் ஊரையே காலி பண்ணி போலீஸ் தூக்கிட்டு போயிட்டாங்களா, அதனால் வாத்தியார் அங்கே யாரையும் பார்க்க முடியாமல் திரும்பி வந்துட்டாருங்கிறார்.
ம்.
வாத்தியார் அங்கே தான் இருக்கார், அவர் எனக்கு புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்கிறார்.
ம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா, நான் இன்னைக்கு சென்னை போகலான்ட்டு இருக்கேன், நீங்கள் நாளைக்கு நான் திடல் இருப்பேங்க அப்படிங்கிறார்.
ம். ம், ம்.
பெரியார் திடல் இருப்பேங்கிறார். ரைட், அடுத்த நாள் பெரியார் திடலுக்கு அண்ணனை பார்க்க போகிறேன்.
ம்.
பார்க்க போயிட்டு இந்த மாதிரி veerappan ஒரு விஷயம் சொன்னார்,
ம். ஆங்கில பத்திரிக்கை.
ஆங்கில பத்திரிகையில் வந்தாங்க. அது நான் கூட அதை யோசிக்கலைங்க, veerappan யோசிச்சிருக்காரு அப்படின்னாரு.
அதான் நுட்பம். ம்.
நான் கூட அதை யோசிக்கல, veerappan யோசிச்சிருக்காரு, பாசிபிலிட்டி இருந்தால் பண்ணுங்க,
ம், ம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறார். அப்போது நேராக இந்தியாவுடைய வாசந்தியை பார்த்து அவங்க நம்ம கேட்ட முக்கியமான கோரிக்கை என்ன, திருமண வகம் பூரா போலீஸ் தேடிட்டு இருக்காங்க, என்னை காப்பாற்றுற கெப்பாசிட்டி இவங்களுக்கெல்லாம் இருக்காங்கிறது நமக்கு தெரியல.
ம். ம். ஆமா.
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
அ.
ஏன்னா தேவாரத்தினுடைய பவர் என்ன, நீ ஜெயலலிதானுடைய நம்பிக்கைக்குரிய ஒரு தளபதியாக வாழ்ந்திருந்தார்.
ம்.
ஏற்கனவே வாழ்கிற ஒரு 35-40 பேர் சுட்டு கொண்டிருக்கான்னு சொல்கிறாங்க. இங்கேயும் ரிப்போர்ட் வேணா காட்டுக்குள்ளே போனால் சுற்றுவாங்கிறார்.
ம்.
இங்கே கோயம்புத்தூரில் 96 கூட சொல்லிட்டு போனார்.
ம்.
அவங்க சிறுமையிலிருந்து நம்ம கோயம்புத்தூர் நண்பர்கிட்ட சொல்லிட்டு தான் போனார்.
ஆமாமா. சுட்டு போடுவேன்னு சொன்னாங்க.
சுட்டு இருக்காரு.
சுட்டுருக்காரா?
அவங்க தான் ஏற்கனவே தருமபுரியில் நக்சலைட்டுங்கிற பேரில் எத்தனை பேரை கொண்டிருக்காரு. மற்றவங்களாம் சுற்றுன்னு சொல்கிறது தான், இவர் செய்கிற ஆள்.
ம். ம்.
இந்த லிஸ்ட்டில் நம்ம மாட்டினா வீணாக போயிடும்னா இப்போ ராகரவியினுடைய வேண்டுகோள்படி ராஜ் சங்கப்பா அடுத்த நாள் டெல்லியிலேருந்து வந்துடுறார்.
ம்.
இந்தியாவினுடைய ஃபியூச்சர் எடிட்டர். அவர் வந்து என்கிட்ட இந்த விஷயங்கள்லாம் பேசிட்டு, சரி இதை நம்ம செய்தியாக செய்வோம், உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்?
ம்.
எனக்கு வந்து இப்போ போலீஸ் டெல்லி சென்னை ஆஃபீஸில் வந்துட்டு அப்போ உள்துறை அமைச்சர் கேசி பகத்னு நினைக்கிறேன், கேசி பந்த், அவர்கிட்ட பேசுகிறார்.
ம். ம். ம்.
பேசுனா டெல்லியிலேருந்து இங்கே தமிழ்நாடு டிஜிபிக்கு தகவல் வந்துடுது.
ம்.
அது ப்ரெஸ் ரிப்போர்ட்டர் ப்ரெஸ் ஃப்ரீ இடத்துல நீங்கள் எந்த விஷயத்தையும் தலையிடக்கூடாது, அவர் யாரையும் தேவையில்லாமல் நீங்கள் டிஸ்டர்ப் பண்ண வேணாம், சைலண்ட்டுன்றாங்க. நம்ம நம்ப முடியுமா? ஆஃபீஸ்லேருந்து வெளியில் வந்து ஒரு டீ கடையில் நின்று ஒரு டீ அடிச்சது அவங்க நம்ம இங்கே 2 நாள் தொடர்ந்து நம்ம நல்லா போக மாட்டோம். யாராவது வந்தாங்களா, என்னை தேடிட்டு வந்தாங்களா? அந்த போலீஸார் தான் 2 நாளாக வந்தாலும் மறுபடியும் எல்லாம் யாரும் வரல, இப்போ 2 நாளாக யாரும் வரலைங்கிறாங்க.
ம்.
எல்லா இடத்துலையுமே நம்ம தேடி யாரும் வரலைங்கிறது.
ம்.
ஓகே, இனிமேல் கொஞ்சம் தைரியமாக போகலாம் அப்படின்ட்டு தான் அந்த செய்தியினுடைய இன்னொரு பகுதி முழுக்கவுமே வீரப்பனுடைய விருப்பப்படியும் நம்மளுடைய பாதுகாப்பு நலன் கருதியும் கொடுத்ததோட எதுக்கடா வீரப்பனை பார்த்தோம் இத்தனை ஒரு பெரிய சிக்கலில் மாட்டணும் அப்படிங்கிற அந்த பிரச்சனை அங்கே ஆரம்பித்தது இன்னைக்கு வரைக்கும் போயிட்டுருக்கு.
தயவு. ம். India today. India today. ஓ! சரி, அந்த முதல் செய்தி நீங்க குடுத்தது, அது என்ன தலைப்புல வந்தது நக்கீரன்ல? ஞாபகம் இருக்கா?
Veerappan காட்டுக்குள் நமது நிருபர்.
அவ்வளோதான்.
ஆமாம்,
அது என்ன தொடரா போட்டாரா? ஒரே 2 பார்ட்.
ரெண்டு பார்ட். அவர் காமராஜ் என்கிட்ட பேசுனது மற்றதெல்லாம் அவர்கிட்ட தான் நான் பேசியிருக்கேன்.
அப்ப அது குடுத்ததுக்கு பின்னாடி எத்தன நாள் கழிச்சு india today குடுக்குறீங்க?
ஒரு 1 வீக்.
1 வீக்.
அது ஏப்ரல் 14ஆம் தேதி நக்கீரனில் வருது.
அப்ப அவருக்கு ஒரு ஃபிலிம் ரோலவே குடுத்துடுறீங்க அங்க.
தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு ஒரு ஃபிலிமோட ஒரு பர்டிகுலர் அந்த இருக்குது, அந்த ஆடியோ கேசட் இதெல்லாம் வந்து இந்தியாவோட இது வந்து ஏப்ரல் 30ஆம் தேதி வருது.
இன்னொரு ஃபிலிம் ரோலும் உங்க கையில இருக்கு. அந்த ஓ! ஓஹோ!
ஏப்ரல் 14 இது ஒரு 15 நாள். அப்போ வந்து இந்தியாவுடைய வந்து 15 நாளைக்கு ஒன்று தானே.
9ஆம் தேதி இந்த பாம் பிளாஸ்ட் இல்லையா?
ஆமாம்,
ஓ! இந்த பாம் பிளாஸ்ட். சரி, இப்போ பாம் பிளாஸ்ட் நடக்கிறதுக்கு முன்னத்த நாள் நீங்க அவர சந்திக்கிறீங்க. இந்த பாம் பிளாஸ்ட் பண்ண போறேன், இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற கோபாலகிருஷ்ணன் அந்த மாதிரி எதுவும் சொல்லலையா?
இல்லை அது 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 நமக்கு எதுவும் தெரியாது. ஆனால் என்ன நடக்குதுன்னா
அப்படிங்கிற ஒரு விஷயமே தெரியாது.
7ஆம் தேதி அன்னைக்கு, அதான் இந்த கேங்கெல்லாம் அங்கங்கே போயிட்டு வர்றாங்களே, 7ஆம் தேதி அன்னைக்கு சாயங்காலம் ஒரு 4 மணிக்கு
ம், ம். ம்.
நான் வீரப்பன்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். பகலில் தான் நம்ம எதுவும் பேச முடியாது. அவர் ஏதாவது பேசிகிட்டு இருக்கிறத நம்ம கேட்டு குறிப்பெடுத்துக்கிட்டு இருப்போம்.
ம், ம்.
ஊரில் நடந்த கதை, பஞ்சாயத்து, பழமொழி நிறையா சொல்லுவார்.
சரிங்க.
மலை மேலே நெல் விளைஞ்சாலும் குந்தாணிக்கு வரணும், அடி மேலே அடி வச்சா அம்மியும் கரையும், கத்திரி மலை உயரமும் இல்லை, பாலை மலை நீளம் இல்லை அப்படிவாங்க.
ஆமாங்க. ம், ம், ம்.
அது அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் பழக்கக்கூடிய அந்த பழமொழி, அந்த சொல்வழக்கு, சொல்லவடை, அதெல்லாம் சொல்லுவார்.
ஆமா. புழங்கு அந்த பழமொழிகள். சொலவடை. ம், ம்.
இதெல்லாம் உட்காந்து எழுதிட்டு இருப்பேன்.
சரி.
நம்ம ஏதோ ஒன்று இருக்கிற ஒவ்வொரு விஷயம் நமக்கு புதுமையான விஷயம் தானே. இதெல்லாம் உட்காந்து அப்படியே வந்து எழுதிட்டு இருப்பேன். அப்படி இதெல்லாம் பேசிகிட்டு இருப்பார். இரவு தான் நம்ம பேச ஆரம்பிப்போம். அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது 4 மணிக்கு ஒரு 7 பேரை 8 பேரை கொண்ட ஒரு டீம் கிளம்புது.
சரிங்க.
ஒரே டீமாக அப்படியே கிளம்பி எல்லாம் அந்த கிளம்பி போகிற தனி தெரியுதுல்ல, சாப்பாடு கீப்பாடெல்லாம் எடுத்துக்கிட்டு தண்ணி ஒரு கேன் எடுத்துகிட்டு இப்படி கிளம்புறாங்க.
ம், ம்.
கிளம்பும்போது அப்புறம் அடுத்த டீம் இங்கேருந்து எங்கே போகிறாங்க அப்படின்னு, ஏதோ பொருள் வாங்க போகிறாங்க அப்படின்னாங்க.
ம். ம். ஓ!
அது உங்களுக்கு ரேஷன் பொருள் பொருளை வாங்க போகிறதான்ட்டு அப்படி அவங்க போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டேன்.
ஏதோ சாப்பிட்றதுக்கு பொருள்.
8ஆம் தேதி சாயங்காலம் 4 மணிக்கு திரும்பி வர்றாங்க. திரும்பி வரும்போது நாங்கள் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். இந்த ஊர்க்காரங்க கொஞ்சம் பேர் இருக்காங்க.
ம், ம்.
அப்போ அந்த ஊர்க்காரங்க கொஞ்சம் பின்னால் இருக்காங்க, நான் முன்னால் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன்.
ம்.
பேசிகிட்டு இருக்கும்போது எங்களுக்கு முன்னால் ஒரு பாத்திரம், அலுமினிய பாத்திரம், அதில் தட்டு, மேலே ஒரு சொம்பு இருக்குது, தண்ணி நாங்கள் அடிக்கடி குடிக்கிறதுக்கு தேவைப்படும் அப்படின்ட்டு. அங்கேருந்து வந்த அர்ஜுனன் அந்த தட்டையும் சொப்பையும் எடுத்து கீழே வச்சுட்டு அந்த தேக்ஸாவை குடிச்சு அப்படியே தூக்கி குடிச்சாப்புல. ஒரு 2-3 லிட்டர் குடிச்சிருப்பான்.
தண்ணிவா?
குடிச்சாப்புல. மீதி வந்த ஆளுலாம் அங்கே ஆற்றுக்கு போய் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓடையில் போய் அப்படியே வாயை வச்சு குடிக்க ஆரம்பிச்சாங்க. அள்ளி குடித்தாங்க, ஒரு சில சொம்பு எடுத்து குடித்தாங்க.
ம்.
அர்ஜுனை மட்டும் இங்கே வந்து குடிச்சாப்புல.
ம்.
குடிச்சு முடிச்சோடனே இந்த கட்டத்திலேயே நான் ஆரம்பத்துலேயே முதல்ல இன்னொரு விஷயம் நான் அவர் சொல்லியிருந்தேன். இந்த 2வது நாள் 3வது நாள் கூட்டம் வந்து இல்லைங்களா, கூட்டம் வரும்போது நான் நிருபருங்கிறத யாருக்கும் சொல்லிடுவேன்.
ம், ம். சரி.
அதே மாதிரி வந்தவங்க எல்லாமே உங்களுக்கு சொந்தக்காரங்க, கூட்டாளிங்க, நண்பர்கள், வேண்டப்பட்டவங்க, கிராமத்து மக்களாக இருப்பாங்க. அவங்க என்ன பேசுகிறாங்கிறத நான் கேட்க மாட்டேன். நான் கொஞ்சம் தள்ளி நின்றுக்குவேன். நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க பக்கத்தில் இருக்க வேணாம்.
அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ஏன்னா அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் அவர் பேரை சொல்லுவீங்க, இல்லை அவங்க சொந்தக்காரன் பேரை சொல்லுவீங்க, அப்பா பேரை சொல்லுவீங்க, நான் பக்கத்தில் இருப்பேன். நாளைக்கு நான் கொளத்தூர் போனேன்னா நான் எனக்கு தெரிஞ்ச போலீஸ் ஆஃபீஸரோடோ அல்லது டிஎஸ்பியோடோ எஸ்பியோடோ யார்கிட்டயோ நான் பேசிகிட்டு இருக்கும்போது இவன் என்னை பார்த்தான்னா நான் போலீஸுக்கோட தொடர்பு இருக்கேங்கிற அவனுக்கு பயம் வரும்.
ம்.
ஒருவேளை அவனை யாராவது போலீஸில் மாட்டி சிக்கிட்டு வந்தாலும் கூட நான் காட்டி கொடுத்துருப்பாங்கிற சந்தேகம் வந்துடும்.
ம், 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 ம்.
இது சிக்கலாயிரும். அதனால் நான் கொஞ்சம் தள்ளியே இருந்துக்கிறேன் அப்படின்ட்டு அவங்கெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது நான் தூரமாக போய் வந்துக்குவேன்.
ம், ம், ம்.
நான் பேசும்போது அவங்க வேலைக்கு போயிடுவாங்க. இந்த அடிப்படையில் அர்ஜுனை வந்து தண்ணி குடித்தார் இல்லையா, குடித்தோடனே நான் பேக்கப்.
ம். ம்.
அவர் ஒரு நாள் போயிட்டு வந்திருக்காரு, ஏதாவது பேசுவாங்க, கண்டிப்பாக பேசுவாங்க. நான் அப்படி பேக்கப் வெளியில் போயிடுறேன்.
அப்படின்ட்டு பேக்கப் ஆயிடுச்சு.
போனால் ஒரு அரை மணி நேரம் காரசாரமான அந்த டிஸ்கஷன்லாம் நடந்துகிட்டு இருந்தது.
அங்க நடக்குது.
அப்புறம் அந்த 5:30 மணிக்கு எல்லாத்துக்கும் கேஷ் பட்டோட முடிஞ்சோன்னே எல்லாத்துக்கும் ஒரு இடத்துல சொல்லிவிட்டு அப்புறம் என்கிட்ட வர்றாரு. sethukuzhi govindan veerappan வர்றாங்க. ஏதோ தவம் இருந்து உங்களை கூட்டி வர மாதிரி பெரிய போராட்டம் நடத்தி உங்களை கூப்பிட்டு வந்தேன். ஒரு 5 நாள் காட்டுக்குள்ளே எங்களோட இருந்து பேசினேன், நிறைய விஷயங்கள் பழகணும், பேசணும், இன்னும் எவ்வளோ பேச வேண்டியது இருக்குது. ஃபோட்டோலாம் கூட நல்லா எடுக்கலாம்னு நினச்சேன். ஆனால் இப்போத்த சூழலில் ஒரு பெரிய சிக்கல் இருக்குது.
நாங்கள் வேறு இடத்துக்கு கிளம்ப வேண்டியதாக இருக்குது. நீங்கள் இன்றைக்கி இப்போது பெரியவனோட கூட நான் வர சொல்லலான்னு பார்த்தேன், வாய்ப்பில்லை. இவங்க கூட போகிற ஆளுகளே கொண்டு போய் உங்களுக்கு அங்கே விட்ருவாங்க, நீங்கள் அங்கே போய் சேருங்க. அடுத்த ஆண்டவனுடைய அனுகிரகம், மாதேஸ்வரனுடைய அனுகிரகம் இருந்ததுன்னா நம்ம இன்னொரு முறை சந்திப்போம், நீங்கள் கிளம்புங்க நல்லது அப்படின்னாரு.
ம். சந்திப்போம்.
நமக்கும் ஒரு கட்டத்தில் இன்னும் இருக்கணுங்கிற எண்ணம் இருந்தாலும் சரி அவர் ஏதோ ஒரு சூழல் சொல்கிறார், நம்ம அதை மறுக்கக்கூடாது அப்படின்ட்டு சரி நாங்கள் புறப்படுறோம் அப்படின்னா அப்புறம் அந்த அடிப்படையான சில சில சந்தேகங்கள் sethukuzhigovindan ஒன்று எந்த ஊரில் இருந்தாலும் அப்படின்னாரு. போனேன், உன் அட்ரஸ் எழுதி கொடு அப்படின்னாப்புல.
ம். ம்.
நம்ம எங்கே அட்ரஸ் எழுதி கொடுக்குறது, எந்த அட்ரஸ் தபால் போட்டு தான் வரும்.
<laughs> அ.
இப்போ நீங்கள் இந்த கோயம்புத்தூருடைய அட்ரஸ் அவங்களுக்கு எப்படி எழுதி கொடுத்து என்ன பண்ண முடியும்?
என்ன பண்றது?
அட்ரஸ் எழுதி கொடுத்துட்டு அதுக்கான ரூட்டெல்லாம் போட்டு ஈரோடு டு பழனி பஸ்ஸில் வந்தால் தாராபுரம் அந்த கடையில், காங்கேயத்து கடையில் கிழக்க வரணும், 3 கிலோமீட்டர் வந்தால் இந்த ஊர் வந்து 2 கிலோமீட்டர் உள்ள வரணும், இதெல்லாம் எழுதி கொடுத்துட்டு சேலம் மாவட்டம் ஆத்தூரில் வந்தால் பஸ் ஸ்டாண்டில் அங்கமுத்து பழ கடைன்னு ஒரு கடை இருக்குது, அந்த கடையில் கேட்டால் என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறது எல்லாமே எழுதி கொடுத்தேன்.
ம். <laughs>
அதெல்லாம் படித்து பார்த்துட்டு இது எத்தனை தூரம் போடலையே அப்படின்னாப்புல. அப்புறம் அத்தனை தூரம்னு அந்த 50 கிலோமீட்டர் தூரத்தையும் போட்டு அப்புறம் எல்லாம் பார்த்து தெளிவானதுக்கப்புறம் சரி ரைட் sethukuzhi அது veerappan அந்த மாதிரி மேஜர் விஷயத்தையெல்லாம் போட்டு விட்டுருவார்.
கேட்டது யார்? சேத்துக்குழியா வேற? ஓ! ஓ!
இதெல்லாம் sethukuzhi தான்.
சரி, சரி.
எந்த நானும் அட்ரஸ் எல்லாம் மறந்துட்டேன். நம்ம போகணும்னு கிளம்பணும்னு சொல்லணுன்னே ஏதோ ஒரு குழப்பம், ஏதோ ஒரு சிக்கல். நம்மள மாதிரி ஒரு அனுபவம் வாய்ந்த 2 பேர் இருந்தால் நம்ம ஏதோ ஒன்று முடிவு பண்ணலாம்.
கண்டிப்பா.
எனக்கு அனுபவம் கிடையாது, என் கூட வந்துருந்தா ஸ்டூடெண்ட்டு, அவனுக்கும் ஒன்றும் தெரியாது.
<laughs>
அதனால சரி ஏதோ ஒரு சிக்கல் அப்படின்னு தெரிஞ்சு அப்புறம் sethukuzhi தான் கூப்பிட்டு அட்ரஸ் எல்லாம் கேட்டார்.
ம்.
ஒரு பக்கத்துக்கு எல்லாம் முழுமையாக எழுதி கொடுத்துட்டு ரைட் பேக்கப் 5:30 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டான்.
ம்.
8 மணிக்கு வாத்தியார் வீடு தங்கிட்டான்.
8ஆம் தேதி 5:30 மணிக்கு கிளம்புறீங்க இல்லையா? 9ஆம் தேதி சாயங்காலம் நடக்குது அந்த சம்பவம்.
8ஆம் தேதி 5:30 மணிக்கு கிளம்பி 8 மணிக்கு வந்து வாத்தியார் வீட்டில் தங்கிட்டு காலையில் 6:30 மணி பஸ்ஸு புறப்பட்டு மேட்டூர் குளத்தூர் வந்துடும்.
வந்துடுறீங்க.
குளத்தூரில் வந்து இறங்கி அப்போ தான் 2 இட்லி நல்ல இட்லியாக கார சட்னியோடு அங்கே சாப்பிட்டு மணி அண்ணன் வரட்டும் அப்படிங்கிறக்காக வெயிட்டிங்.
ஓ! ஆ.
மணி அண்ணன் ஊரில் இருக்காரா வெளியூர் இருக்காராங்கிறது அங்கே விசாரிச்சா தெரியும்.
ம். ம்.
ஒரு 2-3 இடத்துல சொல்லுவாங்க. அந்த 2-3 இடத்துல விசாரிச்சுன்னா அண்ணன் ஊரில் தான் இருக்கார்.
ம். ம்.
9 மணிக்கு வருவார்.
ம்.
வரட்டும் அண்ணன் பாட்டு போகலான்ட்டு அப்புறம் அங்கேருந்து ஒரு கடையில் உட்காந்து டீ சாப்பிட்டு, ஏற்கனவே 4-5 நாளாக பேப்பர் பார்க்கல, வார பத்திரிகைகள் பார்க்கல, இல்லை எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து உட்காந்து புரட்டிக்கிட்டே இருக்கிறான்.
ம்.
ஒரு 9:30 மணிக்கெல்லாம் மணி அண்ணன் வந்துட்டார்.
ம்.
வந்ததுக்கு பிறகு அண்ணனை பார்த்து இந்த மாதிரி பார்த்தோம், இந்த மாதிரி எல்லாம் முடிச்சோம், எல்லாம் செய்ய சொல்லிட்டு முதல்ல நான் 2 நாள் ரெஸ்ட் எடுக்கணும், என்ன பண்ணுறது என்ன தெரியல.
ம்.
சரி முதல்ல நீங்கள் போய் ஒரு 2 நாள் போட்டு அதுக்கப்புறம் வாங்க பேசுவோம். நான் இருந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் நான் ஈரோடு ரத்னசாமி அண்ணன் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வழக்கமாக அங்கே வருவார். ரத்னசாமி கடைக்கு போகிற வேலை இந்த வாரம் போகல, இந்த வாரம் திங்கக்கிழமை வருவேன், நீங்கள் அங்கேருந்து எங்களோட நம்ம பார்ப்போம் வேலை முடிஞ்சில்லை அப்படின்ட்டு.
ம். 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 அப்படி. ம்.
அப்புறம் அதிகப்படியாக, அதாவது என்ன நடந்தது, எப்படி போனீங்க அதெல்லாம் அவர் கேட்கல.
ம்.
போன வேலை முடிஞ்சது, படம் எடுத்தீங்க, என்ன சொல்கிறாரு, எப்படி இருந்தார், ஆள் இல்லை எப்படி இருந்தாங்க, சும்மா மேலோட்டம் ஒரு 5 நிமிஷம் அதுக்குள்ளே அப்புறம் அவரை பார்க்க 4-5 பேர்லாம் சுற்றி சுற்றி வந்துட்டாங்க.
ம். ம்.
சரி நீ கிளம்புங்க அப்படின்னா நான் கிளம்புங்கன்னான்ட்டு சொல்லிவிட்டு கிளம்புனா 10:30 மணிக்கெல்லாம் மேட்டூர் வந்துடுறோம். மேட்டூர் வந்துட்டு ஈரோடு போயிட்டு, ஈரோடு போனோன்னே நல்ல ஒரு குளியல் போட்டு தூங்கணும். அதெல்லாம் பொருளெல்லாம் அங்கே போயிட்டுனா அவங்க காலேஜ் ஸ்டூடெண்ட், அவங்க அப்பா வீட்டில் ஆளை காணும்னு கடைக்கு வந்துட்டார்.
யாரு சுப்புவா?
இல்லை ராஜசேகர் சுப்பு தான் இங்கேயே போயிட்டான், குளத்தூர்லேயே காணாம, அவங்க வீட்டில் இருந்தான் இல்லை.
இவ ராஜசேகர். ஆமா. ம். சரி, சரி.
ராஜசேகர் தேடி அவங்க அப்பா வந்தாங்க, நீ வீட்டுக்கு போடான்னு அனுப்பி விட்டு, ஆமாம் 5 நாள் காணாமல் போயிட்டான்ல.
5 நாள் வா வா. ம்.
அப்புறம் மாலை முரசுடைய செகண்ட் எடிஷனாக போகிறது.
ம்.
அப்போ கோயம்புத்தூர்ல தான் பிரிண்ட், ஈரோட்டில் மாலை மலர் மட்டும் பிரிண்ட் ஆகுது, கோயம்புத்தூர்ல மாலை முரசு வரும்.
ம்.
4 மணி பேப்பரில் பார்த்தா பாலாறில் veerappan அடிச்ச வெடிகுண்டில் 22 பேர் செத்து போனாங்கன்னு வந்துருக்குது. தேர்ட் எடிஷன் 9ஆம் தேதி.
தேர்ட் எடிஷன்ல. அப்போ 9ஆம் தேதி காலையிலேயே அந்த சம்பவம் நடந்துருதா?
நான் 10 மணிக்கு இங்கே குளத்தூர்லேருந்து கிளம்புறேன், 11 மணிக்கு அங்கே வெடிச்சிருச்சு.
வந்துடுறீங்க. காலையில் 11 மணிக்கு. ஓ! அட பாவி! எவ்வளோ பெரிய பிளான் பண்ணிட்டு கமுக்கமாக இருந்திருக்கிறாங்க.
அப்புறம்
ஆனால் அவர் செஞ்ச ஆப்ரேஷன்லேயே பெருசு அதுதான்.
10ஆம் தேதி காலையில், 9ஆம் தேதி இரவு ஆகாசவாணி தானே.
ம்.
அப்போ தூர்தர்ஷனில் ஜம்ப் ஆகி ஜம்ப் ஆகி ஒரு டிவி ஓடிக்கிட்டு இருக்கோம். அதுதான் நமக்கு வேறு. அது எங்கே ஒரு ஊருக்கு மணியார் ரோட்டில் தான் இருக்கும், சாமானியர்கள் வீட்டிலாம் இருக்காது.
சென்னை தொலைக்காட்சி நிலையம். ஆமாம், ஆமாம். பஞ்சாயத்தில் கூட அப்போ டிவி வரல.
இல்லை. அப்புறம் அதில் போய் நியூஸும் பார்க்க முடியாது. படமும் ஆடாடு வார்த்தை கிறு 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 கிறுன்னு சுற்றிக்கிட்டே வரும்.
இல்லை, அதில் ஒரு கோடு போயிட்டே இருக்கு. ம்.
அதுக்கு ஆண்டனாவெல்லாம் போய் நேரில் பிடிக்கணும். அதெல்லாம் வழியே இல்லை. அப்போல்லாம் செய்திக்கு வழியில் ஆகாசவாணி தான்.
ம். அந்த தேர்டு எடிஷனில் தான் பார்க்குறீங்க.
எந்த டீ கடைக்கு போனாலும் ஆகாசவாணி ஆகாசவாணி கேட்டால் ஒரு 2 நிமிஷம் செய்தி சொன்னாங்க.
ம்.
மீண்டும் அடுத்த நாள் 10ஆம் தேதி அன்னைக்கு காலையில் பேப்பர் வாங்கி பார்த்தா தான் படங்கள் மற்றதெல்லாம் வந்திருக்குது.
ம்.
அடிபட்ட கராத்தே கோபாலகிருஷ்ணன் கோவை சேலம் கோகுல மருத்துவமனையில் இருக்கார், போலீஸ் பாதுகாப்போடு இருக்கார். பார்க்குறதுக்காக சிஎம் ஜெயலலிதா வந்துட்டு இருக்காங்க, இன்னைக்கு காலையில் வர்றாங்கிறாங்க. நான் நேராக சேலம் போகிறேன். சேலம் போனால் கோபாலகிருஷ்ணன் ஐசியூவில் இருக்கார். அதெல்லாம் போட்டோம். அதே veerappan எடுத்து போட்டோ இல்லையா, அவரையும் போட்டோ எடுக்கிறேன். மீதி தான் ஒரு 10 போட்டோ இருக்கேன்.
ஆமாம், ரோல் மிச்சம் இருக்குது.
ஒரு கேட்டு நம்ம மிஸ் பண்ண மாட்டோம்ல,
ரோல் மிச்சம் அப்படியே இருக்குது. ஒரு ஃப்ரேம் கூட மிச்சம் பண்ணாமல் எடுப்போம்.
வேறு வழி இல்லை. எங்கே 40 எடுத்துருவோம்.
36 கிடையாது, நம்ம கணக்கில் 39 நாம.
அந்த மாதிரி கோபாலகிருஷ்ணன்லாம் எடுத்துக்கிட்டு அப்போ ஜெயலலிதாவுடைய ப்ரோக்ராமுக்கு நம்ம உள்ளே போக முடியாது.
ம். ம். ம்.
ஏன்னா நமக்கு எதுவுமே கிடையாது. எங்கே
காடு கீடு ஒன்றும் கிடையாது. நம்ம தான் ஃப்ரீலான்ஸ் இது மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிற ஸ்பாட்.
இதுதானே பண்ணிகிட்டு இருக்கேன், அங்கெல்லாம் உள்ளே போக முடியாது. அங்கே எஸ்எஸ்சி செக்யூரிட்டிலாம் கடுமையாக இருக்குது.
ம்.
ஆனால் அங்கேயும் ஒரு நண்பர் லட்சுமணன் நிர்மலா ஃபோட்டோகிராஃபர் இருந்தார். அவர்கிட்ட கேட்டேன், நான் எடுத்துறேன் அப்படின்னாரு. அங்கே அந்த செய்தியெல்லாம் அந்த நடந்த நிகழ்வுகள்லாம் கவர் பண்ணுறேன். கவர் பண்ணிவிட்டு ஆத்தூர் போனால் அப்புறம் அங்கே நண்பர் சேகர் இருக்கார். சேகரை போய் பார்த்துட்டு இந்த மாதிரிலாம் முடிச்சுட்டு வந்திருக்கு, இப்போ அங்கே போகும்போது கேமரா மட்டும் எடுத்து போயிருக்கிறேன், கேசட்லாம் இங்கே ஈரோட்லேயே இருக்குது.
சரி.
அப்புறம் இது திரும்ப இதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு 12ஆம் தேதி தான் நான் சென்னை போகிறேன். சென்னை போய்
அதுக்கப்புறம் தான் கோபால்கிட்ட கொடுக்குறீங்க.
கோபாலுங்கிற கேரக்டர் கிடையாது, காமராஜ் தான்.
தெரிய காமராஜ் கிட்ட கொடுக்கும்.
காமராஜ் தான் நியூஸ்னால் காமராஜ் தானே.
சரி.
இவர் பேருக்கு தானே எடிட்ரு, இவர் எடிட்டோரியல் இருக்குது.
12ஆம் தேதிக்கு மேலே தான் கொடுக்குறீங்க.
காமராஜ் கொடுக்குறேன்.
ம்
கொடுத்த உடனே அப்போ இந்த ஈரோட்டில் தான் இருக்குது கேசட்லாம்.
ம் ம் ம்.
நம்ம போய் எடுத்துகிட்டு வரலான்னு தான் நாங்கள் வர்றோம். 13 நாங்கள் வந்து தங்கியிருக்கோம். 14லேயே நியூஸ் வந்துடுது.
அப்படியே என்ன ஸ்பீடு!
அடித்து அப்படியே போட்டு தள்ளி விட்டார். நம்ம போனோமா வந்தோமா கேசட்லாம் கைக்கு வந்ததா என்னங்கிறலாம் பார்க்கவே இல்லை.
ம்.
நியூஸ் அடித்து அட்டையில் போட்டு தட்டிவிட்டார்.
சரி, உங்களுக்கு வந்து இந்த பாம் பிளாஸ்ட் நடந்துருச்சு, இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்துருச்சு, இப்போ கொண்டு போய் அந்த நியூஸுக்கு இது கொடுத்து நம்மளுக்கு சிக்கல் வந்துட போகுதுன்னு பயமில்ல வரலையா?
மொத்தத்தில் மணி என்ன சொல்லும் போதே 7:30 நமக்கு ஆரம்பிச்சிருச்சுன்னு தெரியும்.
அது ஒரு ஜாக்கிரதைங்கிறதுக்கு இது உறுதியாகவே நடந்துருச்சு.
நடந்துருச்சு. இது நீ எப்படி இருந்தாலும் நடக்கும். அன்றிலிருந்து
ஏன்னா அன்னைக்கு நம்மளுக்கு இந்த பத்திரிகையாளர்னா இப்படி பாதுகாப்பு இருக்குது. ஏன்னா நம்மகிட்ட ஒரு கார்டு கூட கிடையாது. நீங்கள் இப்போ சொல்கிறீங்க india today தான் காப்பாத்துச்சுன்னு, இல்லைன்னா
ஆமாம், இல்லைன்னா ஒன்றும் வழியே இல்லை. என்ன 4 புக்கு இருக்குது பையில வச்சுக்கிட்டு இருப்போம், கசங்கி போன புக்கு. அதுக்கு RNI number இருக்கா?
என்னங்கிறது கூட தெரியாது.
அதுக்கப்புறம் இப்போ 2000க்கு பிறகு தான் தெரியுது வாரப்பத்திரிகையில் வந்து ஊடகத்துக்கான அது அங்கீகாரமே கிடையாது, நீங்களே ரிப்போர்ட்டரே கிடையாதுங்கிறான்.
இதே கிடையாது. இல்லை கிடையாது. ஆமாம்.
இது அந்த கணக்கெல்லாம் பார்த்தோன்னா நமக்கு ஒன்றுமே கிடையாது. நம்ம தான் பெருசாக ரிப்போர்ட்டர் அப்படின்ட்டு காதில் பேடா வச்சு தூக்கிட்டு இருக்கோம் தவிர எந்த விதமான அடிப்படை உரிமையும்
ம். ஆமாம். அன்னைக்கு வாசந்தியும் அவங்க ராகவரவியும் காப்பாற்றுனது தான் பெரிய விஷயம் இல்லை.
ஆமாம்,
அடே.
அதுதான் எனக்கு ஒரு ஹோப் கொடுத்து. அதுக்கு பிறகு காவல்துறை சார்ந்திருக்கிற அடுத்த இந்த சந்திப்பு நடந்த 2-3வது நாள்லேயே மீண்டும் கொளத்தூர் மணியனுக்கு inspector Chellamallan, inspector Ashokkumar, SP Sanjay Arora இவங்கெல்லாம் பேசிட்டாங்க.
ம்
பேசிட்டு சிவசுப்ரமணியம் நாங்கள் பார்க்கணும், எஸ்ஐ ராமலிங்கம் இவங்கெல்லாம் பேசுகிறாங்க.
ம் ம்.
பேசி அவர் ஆமாம், அப்போ stf ஃபார்ம் ஆகிட்டு இல்லை, stf ஃபார்ம் ஆகிட்டு அவங்களாம் சிவியரான ஃபீல்டில் இருக்காங்க.
ஓ, இவங்கெல்லாம் அப்போவே ஃபீல்டுக்குள்ளே இருக்காங்களா? சென்னமல்ல ராமலிங்கம் எல்லாம். ஓ ஓ.
அப்போ எங்களை பார்க்கணுங்கிறாங்க.
ம் ம்
அப்புறம் மணி அண்ணன் பார்க்கணுங்கிறாங்க. அப்போ தேடிக்கிட்டு வந்த போலீஸு இப்போ கூப்பிட்டு பார்க்கணுங்கிறாங்க.
ம். ஓ ஓ ஓ.
கூப்பிட்டு பார்க்கணுங்கிறாங்க. நான் மேட்டூர் போகிறேன். மேட்டூர் போனால் ஸ்கூல் கிரவுண்டில் சஞ்சய் அரோரா தான் ஓடிட்டுருக்கார்.
ம்.
வந்திருக்காரா, ஜஸ்ட்டு எஸ்எல்கே லாட்ஜில் ரூம் போட்டிருக்காங்க. அங்கே போயிட்டு அவர் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ரெஸ்ட் எடுக்க சொல்லு, நைட்டு வந்து பேசிக்கோ அப்படின்றாங்க. நான் போய் நல்லா அங்கே போனோடனே சாவி கொடுக்குறாங்க. ரூம் தங்கியிருக்கேன். நைட்டு ஒரு 8 மணிக்கு ராமலிங்க எஸ்ஐ வர்றாரு, அப்புறம் இன்ஸ்பெக்டர் செல்லமல்லன் வர்றாரு, அப்புறம் அசோக்குமார் வர்றாரு. பேசுகிறாங்க. பேசிட்டு நாளைக்கு வாய்ப்பு இருந்தால் எங்களுடைய வந்தீங்கனாலும் சரி நம்ம சத்தியமங்கலம் போகலாம், இல்லை நீங்களே வர்றதுனால சத்தியமங்கலம் வாங்க, எஸ்பி உங்களை பார்க்கணுங்க, சும்மா ஒரு கர்டசி பார்த்து பேசுங்க.
எஸ்பிஆர் அப்போ?
சஞ்சய் அரோரா.
ஓ, அரோராவா? ம்
சரி நான் யோசிக்கிறேன், நம்மளாக போனாரா 4-5 மணி நேரம் ஆகி இவங்களோடய போனால் அப்படின்ட்டு. அப்புறம் அவங்க வண்டியிலே கூட்டி போனாங்க. அங்கே பார்த்தா சஞ்சய் அரோரா காஃபி கீஃபி டிஃபன்லாம் சாப்பிட்டு அவர்கிட்டையும் பேசிவிட்டு எங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லான விஷயம், அதை வீரப்பனை எந்த வழியாக போனீங்க, எந்த வழியாக போய் பார்த்தீங்க, யார் கூட்டி போனாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். அதனால் அதெல்லாம் கேட்கவே இல்லை. இந்த கேரக்டர் என்ன, எப்படி பழகினார், எப்படி பேசினார், கூட இருந்த ஆளுகளோட என்ன, ஒரு நாளுடைய அந்த ரெகுலர் ஆக்டிவிட்டீஸ் எப்படி போயிட்டு இருந்தது, வெப்பன்ஸ் அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க.
ம்.
வெப்பன்ஸ் எனக்கு வந்து நாட்டு துப்பாக்கி, டபுள் பேரல், சிங்கிள் பேரல், 303ங்கிறதுக்கெல்லாம் வித்தியாசம்லாம் எனக்கு தெரியாது.
என்னன்னு? ம்.
நான் எடுத்துக்கிட்டு வந்திருக்கிற ஃபோட்டோவில் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் புக்கில் வந்திருக்கு, அதெல்லாம் நாங்கள் எடுத்து பார்த்துட்டோம், அவ்வளோதான்.
ஆ.
இந்த அளவு தான். நமக்கு அதை பற்றி பெரிய புரிதல் கிடையாது.
ம்.
அவங்களுக்கு என்னென்னா, ஏற்கனவே போலீஸ் அங்கெல்லாம் போய் தேடின அந்த கட்டத்தை தாண்டி இப்போ ஃப்ரெண்ட்லியாக நம்ம அவனோட பேசிக்கிட்டு இருக்கிறோம், எப்போ கூப்பிட்டாலும் வருவான், பேசுவார் அப்படிங்கிற அளவுக்கு அந்த அணுகுமுறைக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நமக்கு அந்த stf மேலே இருந்த அந்த பயம் போயிட்டு இன்றைக்கி வரைக்கும் அசோக்குமார், செங்கமலன் இவங்கெல்லாம் தொடர்புல இருந்துகிட்டு இருக்காங்க. ஹுசைன் எஸ்பி இவங்கெல்லாம் தொடர்பு இருக்காங்க. அவங்களும் அதுக்கு பிறகு வந்து அந்த வீரப்பனை பிடிக்கிறதுக்கான விசாரணைங்கிற மாதிரியான முறைக்கு அவங்க கேட்கவே இல்லை. கேட்டிருந்தாலும் நம்ம சொல்லியிருக்க மாட்டோம், சொன்னாலும் நம்ம சொல்ல முடியாது.
சொல்ல போகிறேன்.
நான் தான் அதுலேருந்து விலகித்தான் நிற்கிறேன். அதனால் அவங்களுடைய நடவடிக்கையும் இந்த இதையும் சில ஒப்பிட்டு பார்த்து பேசிகிட்டு இருப்பாங்க, அவ்வளோதான்.
இல்லை, முதல் சம்பவம், முதல் சந்திப்புலேயே எவ்வளோ பெரிய சம்பவம் நடக்குது, அதையவே அவ்வளோ இதாக வச்சுக்கிட்டு பண்ணுறாங்கன்னா சாதாரண ஆளுகளாக இருக்க முடியாதுல்ல.
அதில் கண்டிப்பாங்க
உங்ககிட்ட எதை சொல்லக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருந்திருக்கிறாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். பத்திரிக்காரனை எதுக்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுல veerappan கேங் ரொம்ப தெளிவாக இருந்தாங்க.
தெளிவாக இருந்திருக்காங்க. ஒருவேளை ஆர்வ கோளாறுல நம்மளும் மாட்டியிருந்திருப்போம், அதில் நம்மளும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருந்தால்.
ம். ஆமாம்.
அதே மாதிரி அப்போ அன்னைக்கு சொல்லிட்டேன், நீங்கள் யாராவது என்னை தேடி வெளியில் ஆள் அனுப்பி விட்டீங்கன்னா அவனுக்கும் எனக்கும் ஒரு பேரை வச்சுருங்க, நீங்கள் வைக்கிற பேர் வேறு, அந்த நபரை என்னை வந்து பார்க்கும்போது ஒரு புது பேரில் வந்து சொல்ல சொல்லிடுங்க. அந்த பேர்லேயே என்கிட்ட அறிமுகம் ஆகிட்டு அவனுடைய ஒரிஜினல் பேரே ஊரை வீட்டெல்லாம் எனக்கு சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு நான் வீரப்பன் சொல்லிட்டேன்.
யாருக்கிட்ட? ஓஹோ.
அவர் அதை கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணார்.
முதல் சந்திப்புலேயே 5 நாள், அதில் 3 நாள் ரெக்கார்டு மட்டும் பண்ணியிருக்கிறீங்க, 2 நாள் ஃபோட்டோ.
2 நாள் ஃபோட்டோ.
ஐயோ, ஆனால் இவ்வளோ எதிர்பார்க்கல நான். முதல் சந்திப்புலேயே இவ்வளோ தொந்தரவுகளை அனுபவித்து போய் அப்போவே உள்ளதள்ளுற அளவுக்கு போகிற அளவுக்கெல்லாம் இருக்குதுங்கிறது.
அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்குமே veerappan எடுத்த ஒரு விவகாரம் வந்து இல்லை. நிற்கி ஏதோ ஒன்று கோர்ட்டு கேஸில் வரும், போலீஸால் வரும், இல்லை இந்த பக்கம் வரும், அந்த பக்கம் வரும். இப்போ தலைவர் போட்டு ஆடிட்டு இருக்காரு.
<laughs>